வீழ்த்தப்பட்ட பாகிஸ்தான் கொடி, பலூசிஸ்தானில் பலூச் கொடியை ஏற்றிய போராளிகள், உள்நாட்டிலும் பயங்கர அடி. இந்தியா மீது பாகிஸ்தான் தேவையில்லாமல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. அதே நேரம் மற்றொரு பக்கம் பாகிஸ்தான் உள்நாட்டிலேயே அடி வாங்கி வருகிறது. பலூசிஸ்தானில் ராணுவம் மீதான தாக்குதலை போராளிகள் தீவிரப்படுத்தியுள்ளனர். இதற்கிடையே அங்கு பாகிஸ்தான் கொடிகள் வீழ்த்தப்பட்ட பலூசிஸ்தான் கொடிகள் ஏற்றப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஆபரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்களையே இந்தியா அழித்தது. ஆனால் பாகிஸ்தான் இப்போது வடகிழக்கு பகுதியில் பொதுமக்கள் மற்றும் ராணுவ தளங்கள் மீது ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்த முயன்று வருகிறது. இருப்பினும் இந்திய ராணுவம் அதை தொடர்ந்து முறியடித்து வருகிறது. மேலும் தக்க பதிலடியையும் பாகிஸ்தானுக்கு கொடுத்து வருகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, பாகிஸ்தான் ராணுவம் பலூச் போராளிகளிடமும் அடி வாங்கி வருகிறார்கள். பலூச் போராளிகளும் பாகிஸ்தான் ராணுவத்திற்கு எதிரான தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளனர். பாகிஸ்தானின் மேற்கு மாகாணமான பலூசிஸ்தானை தனி நாடாக அறிவிக்க கோரி இவர்கள் ஆயுதமேந்தி போரிட்டு வருகிறார்கள். இதற்கிடையே இப்போது பலூசிஸ்தான் சில பகுதிகளை போராளி குழு கைப்பற்றியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அங்கு பல பலூசிஸ்தான் போராளிகள் பாகிஸ்தான் படைகளை குறிவைத்து தாக்கி வருகிறார்கள். இதற்கிடையே பலூசிஸ்தான் பகுதியில் பாகிஸ்தானின் கொடிகளை வீழ்த்திவிட்டு பலூச் மக்கள் தங்கள் கொடிகளை ஏற்றியதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பான போட்டோக்கள் இணையத்தில் வெளியாகி வருகிறது. அதேபோல பலூச் போராளி குழுக்கள் பாகிஸ்தான் பாதுகாப்பு படைகள் மீது ஒருங்கிணைந்த தாக்குதல்களை நடத்தியதாகவும் சில இடங்களில் பாகிஸ்தான் ராணுவ முகாம்கள் அழிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து பாகிஸ்தான் ராணுவம் இந்தியா மீது தேவையில்லாமல் தாக்குதல் நடத்தி வருகிறது. பாகிஸ்தான் ராணுவத்தின் கவனம் இந்தியா பக்கம் இருப்பதால் இதை வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளும் பலூசிஸ்தான் படைகள் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளனர். கடந்த இரண்டு குவெட்டாவின் பைசாபாத் பகுதியில் பலூச் கிளர்ச்சியாளர்கள் பாகிஸ்தான் படைகளை தாக்கினர். இதில் நான்கு பாகிஸ்தான் ராணுவத்தினர் கொல்லப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல சிப்பி என்ற பகுதியிலும் உள்ள பாகிஸ்தான் ராணுவ முகாமில் கையெறி குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தினர். கடந்த வியாழக்கிழமை பலூச் விடுதலை ராணுவம் பல்வேறு இடங்களில் பாகிஸ்தான் ராணுவத்திற்கு எதிராக தாக்குதல் நடத்தியுள்ளனர். கெச், மஸ்துங் மற்றும் கட்சி ஆகிய இடங்களில் தனித்தனியாக ஆறு இடங்களில் ராணுவ முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பலூச் எழுத்தாளர் மீர் யார் தனது ட்விட்டரில், பலூச் மக்கள் பாகிஸ்தான் கொடிகளை வீழ்த்திவிட்டு தங்கள் சொந்த கொடிகளை ஏற்றத் தொடங்கியுள்ளனர். உலக நாடுகள் தங்கள் தூதர்களை பாகிஸ்தானிலிருந்து திரும்ப பெற்று புதிதாக வளர்ந்து வரும் பலூசிஸ்தானுக்கு மாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பாகிஸ்தானுக்கு இனி இடமில்லை, புதிய பலூசிஸ்தானை வரவேற்கலாம் என்று பதிவிட்டுள்ளனர்.
பலூசிஸ்தானில் பாகிஸ்தான் ராணுவம் கண்ட்ரோலை இழந்து வருவதாக அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் ஷாஹித் ககான் அப்பாச்சி என்பவரே கூறியிருக்கிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு இது தொடர்பாக அவர் கூறுகையில், பலூசிஸ்தானில் பதற்றம் அதிகரித்து வருகிறது. பாகிஸ்தான் ராணுவம் தனது கட்டுப்பாட்டை இழந்து வருகிறது. இரவு நேரங்களில் பாகிஸ்தான் ராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்கள் நடந்து வருகிறது. அவ்வளவு ஏன், பலூசிஸ்தானில் மூத்த அரசு அதிகாரிகளும் அமைச்சர்களும் கடுமையான பாதுகாப்பு இல்லாமல் வெளியே கூட வர முடியாத சூழலே இருக்கிறது. இங்கு போராளிகள் குறைவாகவே இருப்பதாக ராணுவ தளபதி அசீம் முனீர் சொல்வது பொய். போராளிகள் வலிமையாகிக் கொண்டே செல்கிறார்கள் என்றார்.